何を言うのさら、ありがとうございます。ありがとうございます。ありがとうございます。ありがとうございます。<laughs> ஒரு பழைய வீட்டோட வாங்கலாம் அந்த வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு அங்க போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால நான் மூவ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் எங்க அம்மாவும் வயசு அந்த வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு கேட்டுவாங்க ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆயிடுச்சு தான் போ போறோம் அப்படின்ட்டு அவங்க கதை கேட்டு முடிச்சு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னா மற்ற மாதிரி நான் இந்த ஒரு இடம் வாங்கிருக்கேன் அங்க ஒரு வீடு இருக்கு அந்த ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கேன் சரி எங்கேயும் நான் வந்தேன் அப்படின்னு அங்க வந்தோம் வந்து மச்சா படம் சூப்பரா அது கதை நல்லா நம்ம பண்ணிடலாம் எவ்வளவு சில நாளும் பிரச்சனை எல்லாம் சமையல் பண்ணிடலாம் சரி இது வந்து இதான் மச்சா வீடு நான் சொன்னாலும் பார்த்தா பாத்துட்டு வீட்டு இடிச்சுரு அப்படின்ட்டான் இப்படி நான் வீட்டில சொல்லிட்டு ரமேஷன் சொல்றேன் இடிச்சா நிறைய செலவாகும் அதுவும் ரொம்ப நாள் பண்ணி அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரியில்லை அது சரியில்லை சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வீட்டுக்கு பண்ணான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வச்சா சந்தேன் தான் அட்ரஸ் இல்ல அவன் நினைக்கிறேன் நீங்க வீட்டுல வந்து இடிச்சு

你问啥给来干？人哪来一个？什么给来干？

விழாக்கு முறையை தந்துள்ள எங்களுடைய எஸ்டிஆர் அவரை பத்தி நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன் அதாவது அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இது இல்லை ஸோ அவருதான் தான் சினிமால என்னை கொண்டு வந்தது அதுக்கு முன்னாடியே அந்த படத்துல நான் வந்துட்டு அட்மாஸ்பியர் நடிச்சிருக்கேன் காதல் அழி படத்துல அதுக்கப்புறம் அவர் எடுத்து பா கூட்டு இது போட்டு பாத்துட்டு போய் இது நம்ம சொல்லிட்டு இருக்குவோம் சோ பாத்துட்டு மண்ணு மண்ண கூப்பிட்டு கொடுத்தாங்க சான்ஸ் டே குடுத்தாங்க போய் யாருங்க நினைட்டு இருக்கேன் அதுல வந்து அவரு அந்த மொட்டை கேரக்டரா உள்ள வருவாரு உன் நான் வந்து வாங்க இந்த மாதிரி பேரு கேட்பாரு நெட்ரடியூஸ் ஆகும் இதுதான் சி நான் ரெண்டு நான் ரெடியா இருந்தேன் அப்புறம் அவர் வந்த மாதிரி டிசிஷன் போயிட்டே இருந்துச்சு நான் டவுட் ஆகிட்டு என்ன வேணாலும் ஆளுதலாம் மாத்துறாங்களா இல்ல இல்லாச்சுன்னு தெரியல அப்படின்னு போயிட்டு மொழியா இல்லாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்ல நீ முன்னு சபைல இருந்து வந்திருக்கீங்க இப்போ டைம்ல காட்ட போறோம் ஒரு கிளாப்ஸ் வரணும் ஓப்பனிங் சும்மா ஜென்டலா வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அதனால நான் வந்துட்டு எழுதி கிளாப்ஸ் டைட்டல் அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன் நீங்க நியூசபா டிவில ரீச் கண்டிப்பா உங்களுக்கு வரும் அப்படின்னாரு அப்ப நான் வந்து அப்படின்னு சொல்லி கேட்கறேன் சீ உங்களை பண்ணலாம் நான் வந்தாலும் உங்க பேர் என்ன அப்பதான் வச்சோம் பாபின்னு வச்சோம் உங்க பேர் என்னன்னு கேக்குறேன் நீ வந்துட்டு பாபின்னு சொல்ல நான் எப்போ வந்து ஒரு மூணு இடத்துல பாபி பாபி பாபின்னு அப்படி போட்டுட்டு மியூசிக் எல்லாம் காமிச்சுட்டு அப்புறம் நான் சீன் போடாம போலாம் அப்படின்னாரு நல்லா இருந்துச்சு அவருக்கு என்னன்னு என்ன காட்டும் கூட காப்போம் அப்படின்றத சொன்னாரு அப்ப நான் சொன்னேன் இது இப்படின்னு பண்ணலாமா என்ன நீங்க கேளுங்க நான் வந்து மூணு தடவை நானே பாபி பாபி பாபின்னு சொல்றேன் அதுக்கப்புறம் நீங்க அந்த டயலாக் சொல்லுங்க அப்படி பண்ணலாம் அப்படின்னா அவரு நல்லா தான் இருக்கு ஆனா பில்டப்பா இருக்காது நல்லா தான் இருக்கு அப்படின்னாரு நல்லாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் டயலாக் அவர் வந்து என்கிட்ட கேப்பார் உன் பேர் என்னன்னு நான் ஒன்னா பாபி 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 என்னுவேன் ஒன்னா பாபி பாபி பாபின் ஒரு பாபி தான் என் பேரு அப்படின்னு சொல்லுவேன் அதுக்கப்புறமா பில்டப் பாபுதான் சொன்ன அப்படின்னு சீன் அவட ஆரம்பிச்சது நான் ஈரோயர் சொன்ன வரேன்னா அன்னைக்கு எனக்கு வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அந்த அக்கறை ஆகட்டும் அந்த அன்பாகட்டும் நீங்க விரும்பி குறையவே இல்ல அதே அன்பு அதே அக்காய் அக்கா திரும்பி என்ன சொன்னாருன்னா டைரக்டர் கூப்பிட்டு சாங்டாக் என்ன வேணும் சாங்டாக் எப்படி நம்ம நல்லா யூஸ் பண்ண முடியும் சாங்டாக் என்ன பண்ண முடியும் அத மூலயம் யூஸ் அப்படின்னு தான் சொன்னாரு அன்னைக்கு போய் மொட்டை மாடியில பார்த்த ஒரு த்ரீ ஹவர்ஸ் டிஸ்கஷன் என்ன பத்து பத்து இருக்காரு சோ ஒரு ஐந்தும் அரவணையும் கொண்ட ஒரு அருமையான வார்த்தைகளுக்கு கிடைச்சது உண்மையிலேயே நான் கதை விதி நன்றி சொல்லும் எங்க அப்பா அம்மாக்கு நன்றி சொல்லும் சோ ரொம்ப நன்றி அது மாதிரி அதனால எப்பயுமே அவங்களுக்கு பின்னாடி அவர் நான் கண்டிப்பா நிற்பேன் அது எதுவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் அது நிச்சயமா இந்த வருஷம் எஸ்ஆர் பாட்டீங்கன்னு நீங்க பாப்பீங்க செலவு பண்ணி சத்ய புக் இந்த படத்தினுடைய ஆர்யா தான் நிகாரிக்கா ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு பொண்ணு வந்தது இருந்து எல்லாமே சூப்பரா போச்சு அப்ப ஆர்யா வந்து ஒருத்தர் சொன்னாங்க ஒரு குறிப்பிட்ட வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டான்

ஒரு ஈகும் ஒரு காந்தியில் அவங்க நடிகை பயன்சாமி காணித்து விட்டுருக்கீங்க அவனை வந்து நீங்க நான் காண உடப்போறேன்ட்டு அதுக்கப்புறம் இந்த காலி சூப்பர் சார் அவன் விடவே இல்லை சேட்டை படம் அப்போ காமரி சூப்பர் ஸ்டார் போட்டுட்டான் படத்துல நூறாவது நடிகர் ரஜினி சார் போட்டு கேட்கிறாரு காமிரி அப்படின்னு நான் வந்து இல்லை சார் ஆரியர் தான் போட்டாங்க என்ன இந்த படம் ஆரம்பிச்சுட்டோம் இந்த மாதிரி ஆனந்த லைன் ஆரியா போச்சு ஆர்யா சூப்பர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சூப்பர் முடிச்சிட்டு சிக்ஸ் ஆயிடுச்சு நான் அதுக்கப்புறம் பிடி ரிட்டர்ன்ஸ் முடிச்சிட்டு ராமசாமி அப்புறம் இங்க நான்தாங்க எல்லாம் முடிச்சுட்டேன் சோ அப்படி ஆர்யா வந்தா ஃபுல் ஸ்டூரி சொன்னாங்க ஆர்யா கேட்டுட்டான் இந்த வீடு ஒரு இடம் வாங்கின இடம் வாங்கி வீடு ஒரு பழைய வீட்டோட வாங்கினேன் அந்த வீட்டுல வந்து ரெனவேஷன் பண்ணிட்டு அங்க போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால நான் மூவ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் எங்க அம்மையும் முன்னேன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு ஏற்றுவாங்க ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆயிடுச்சு தான் போறோம் அப்படின்ட்டு ஆரியா கதை கேட்டு முடிச்சு வீடு இருக்காங்க அப்படின்னு சொன்னா மாதிரி நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன் பண்ணிட்டு வந்தேன் சரி எங்க நான் வந்துடுறேன் அங்க வந்தோம் வந்து மச்சா படம் சூப்பரா இருக்கு கதை நல்லா நம்ம பண்ணிடலாம் எவ்வளவு சார்னாலும் பிரச்சனை எல்லாம் செமையா பண்ணிடலாம் சரி நம்ம இது வேற இதை மச்சா வீடு நான் சொன்னாங்க பார்த்தான் பாத்துட்டுல சடங்கு வந்து இல்ல போய் பாத்துக்கல மச்சா இந்த வீட்டு இருந்துச்சு அப்படின்ட்டான் நீ என்ன சொன்னா வீட்டுல இருந்து நான் வீட்டுல சொல்லிட்டு ரமேஷன் சொல்றேன் இடிச்சா நிறைய செலவாகும் அதுவும் இல்லாம ரொம்ப நாள் ஆகல இல்ல கண்டிப்பா பிளப் பண்ணி வேணா கூட அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரி இல்ல அது சரி இல்ல சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா வீட்டுக்கு இருந்துச்சு போன் பண்ணான் போன் பண்ணி இந்த மாதிரி சந்தேன் வீட்டுதான் அட்ரஸ் அவனு அனுப்புற ஒரு வீட்டுல வந்து இடிச்சு ஃபுல்லா டெமானிஷ் பண்ணுறேன்

ோம் இப்படி அப்படி ஆயிடும் அப்படின்ற கிடையவே கிடையாது வாழ்றது ஜாலியா வாழ்வோம் நல்லபடியா வாழ்வோம் இன்னும் பார்ப்போம் அப்படியே போயிட்டே இருப்போம் போயிட்டே இருப்போம் போயிட்டே இருப்போம் போயிட்டே இருப்போம் ஒரு எனர்ஜி தான் இங்கே ஆரியாவ இங்க ஒரு இந்த இடத்துல கொண்டு வந்து புடிஞ்சுடா நிக்க வச்சிருக்கு என்ன ஒரு படம் பண்ணி போயிட்டு ஒரு இடத்துல வச்சிருக்கு பயனுக்கே கிடையாது இந்த படம் சொன்ன மாதிரி பிரச்சனையை தீர்த்து படத்தை பண்றதெல்லாம் வந்துட்டு வேற என் வீட்டு வாசலாம் கத்துக்கிட்டு வந்திருப்பாங்க சோ அளவுக்கு ஏன்னா ஆரியா சொன்னா இந்த படம் பண்ண முடிக்கிற வரைக்கும் வேற படம் கம்மிட் ஆகாத ஃப்ரீயா பண்ணி பிரச்சனை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் உன் வேலை படத்தை ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னா அதுக்காக இறங்கி இந்த படத்துல வேலை செஞ்சிருக்கேன் நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா ஆகிய நான் திருப்பி தருவேன் வெற்றி இந்த பொதுத்துறையினுடைய இயக்குனர் ஆனந்த் சோ நான் வந்து தமிழ் சினிமாவின் கிறிஸ்டோபர் மோனன் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஒரு கதை சொன்னா அதை சொல்லுவான் டிடி சொல்லுவான்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாரர் தான் ஆனா ஹாரருக்குள்ள ஒரு கேம் ஷோ இருக்கும் கேம்குள்ள ஒரு பணம் திருட்டு போற ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் சோ இப்படி த்ரில்லரு அட்வென்ச்சரு அதுக்குள்ள கேம் இப்படி நிறைய மந்தி லேயர்ஸ் ஒண்ணு பண்ணுவான் அந்த மாதிரிதான் இந்த கதையை இந்த கதை என்ன தெரிஞ்சு இன்னைக்கு ஸ்டேஜ்ல உட்காந்து யாருக்குமே தெரியாது இவன் ஆயா கூட சரியா தெரியாது யாருமே அடிச்சவங்களே தெரியாது இதை எடுத்து முடிச்சு பார்த்தா மட்டும்தான் அது புரியும் ஆனா பாக்கும்போது அவ்வளவு கிளாரிட்டியா கிளியரா அவ்ளோ காமெடியா ஒர்க் அவுட் பண்ணுவான் சோ அந்த விதத்துல ஆனந்த நான் பாராட்டுறேன் ஆனந்தக்கு மனமாவும் நன்றி ஆனந்த் கூட ஆனந்த் சொன்ன மாதிரி முருகன் நீங்க அவங்க மேலக்குதுங்க கை காட்டுவான் கீல் பண்ணுவான் ஆனா வந்து அப்படின்னு கேட்பேன் என்ன சொல்லவே இல்ல இல்லவா இல்ல சொல்லியாச்சு பத்தி மேலவா அங்க உலகம் இருக்கிறாருங்க அதாவது வந்து இந்த கேட்டு மாறும் என்னுடைய நான் ஜெயிச்சி அவனுடைய வெற்றி மாதிரி நினைப்பான்

சரவணன் தானேஷ் இவருக்கும் இந்த நேரத்தில் மனமாதிரி நன்றி அதுக்கப்புறமா இதுல நடிச்ச எல்லாருமே நம்மளுடைய நேர சார் கஸ்தூரி மேடம் யாஷிக் ஆனந்த் அண்ட் கிங்ஸ் மாரண்ணன் எல்லாரும் படத்துல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்காது மாரண்ணனுக்கு ஒரு பூரி காமெடி இருக்கு கண்டிப்பா செம்மையா இருக்கும் அது கிங்சிக்கு ஒரு தலைகே நடக்கிற காமெடி இருக்கு மொட்டராஜேந்திரனுக்கு ஒரு எலி காமெடி இருக்கு அண்ட் நியல் ரவி சாருக்கு வந்துட்டு ஒரு டாய்லெட் காமெடி இருக்கு யாஷிக ஒரு பாட்டில் காமெடி இருக்கு நம்ம கசூரி மடங்கு ஒரு புக் காமெடி இருக்கு இப்ப நான் சொல்றாங்க இந்த காமெடி எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கீங்க தியேட்டர்ல கண்டிப்பா பயங்கர கிளாப்ஸ் வரும் நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க நல்லா ஒர்க் நல்லா ஒர்க் ஆயிருக்கு அப்புறம் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன் கேமராமேன் சார் தீபக் சார் எங்களுடைய டீமே அவருடைய வேரியேஷன் நாங்க லைன்ல ஹாரர் படம் பண்ணாலும் அவரோட அதுல ஒவ்வொருத்துலையும் ஒரு வேரியேஷன் காமிச்சுக்கிட்டே இருப்பாரு ரொம்ப பொறுப்பானவரு ரொம்ப கரெக்டா எல்லாத்தையும் பார்த்து பண்ணுவார் ரொம்ப செலவு பண்ணாம கரெக்டா பண்ணுவாரு ஸோ ரொம்ப என்ன அழகா ரொம்ப நல்லா காமிச்சிருக்காரு இந்த படத்துல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவருடைய டீம் பாலாஜி காத்தி அண்ட் கிரீட்டோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஆஹ் சார் இருந்துட்டு எங்க ஒர்க்க மட்டும் இல்ல அங்க நிறைய ரூப் ஷாட் எல்லாம் போயிட்டே இருக்கோம்ல இல்ல கேமரா தான் இருப்பார் கட்டி சொல்லுங்க கட்டி கேமரா வந்து ரொம்ப அவருக்கு கை கொடுப்பாரு இல்ல சார் சிந்திதாரு என்ன ஹீரோ தான் கொடுத்தாரு செட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாரிட்டி சார் இருக்காரு எல்லா செட்டும் மாத்தி திருப்பி அதையே பெயிண்ட் பண்ணி காட்டுங்கிட்டாரு ரொம்ப கன்ஃபியூஷன் ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் இப்ப நாலு சைடு செட்டு போட்டாரு நாலு சைடு திருப்பி அவரு திரும்ப கிளர் மாத்தி காமிக்கிறேன்னு சொல்லி மாத்தி பண்ணிட்டாரு நாங்க வந்த காப்பாரு வண்டி இல்ல போறது சுற்றி கிணறு மாதிரி இருக்கு சாருக்கு ஏனி போட்டு ஏறி போய் பாத்துக்கிட்டு ஏனி போட்டு வெளியே வந்துருங்க அதுக்கப்புறம் என்ன வழி வேணும் நம்ம வச்சிக்கலாம் அப்படின்றதால ஒர்க் பண்ணாரு ஏன்னா நாங்க காமிரி செட்டுக்குள்ள பண்ணும்போது இதை மாத்து அதை மாத்துங்க இதேங்க அப்படின்னு சோ அதெல்லாம் தாழ்ந்துகிட்டே அவருடைய டீம் அவ்வளவு ஒர்க் பண்ணாங்க சோ இதுல ஒவ்வொரு ஒர்க்குமே செட்டு இருக்க பியூட்டிஃபுல்லா இருக்கும் மோகன் சாருக்கு நன்றி இந்த மிகப்பெரிய பலம் ஒரு படத்துக்கு மிகப்பெரிய இப்பவே இந்த சாங் கோவிந்தா சாங் அப்புறம் இன்னொரு சாங் ரெண்டுமே நல்லா ஹிட் ஆயி வைரலா போயிட்டு இருக்கு ரீ ரிகார்டிங்ல ஆஹ்ரோக்குன்னு கண்டிப்பா நீங்க கிளாப்ஸ் பண்றாலும் ஒரு நாலு இடம் இருக்கு ராஜேந்திரன் சாருக்கு ஒண்ணு வாசிச்சு அந்த இடம் இன்னும் ஒரு மூணு இடம் இருக்கு சாங் ஆனா செம்மையா இருக்காது அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அந்த ஹீரோயின் கீதிகா சோ ஆனந்த சொன்ன மாதிரி பஸ்ட் டே வரும்போதே அவங்க எல்லா காஸ்டியூம்ஸ் பெடிக்கியூர் மெனிகூர் ஹேர் வாஷ் எல்லாம் பயங்கரமா வந்தாங்க வந்தவுமே இப்போ எங்களுக்கு என்ன காஸ்ட்யூம் அந்த தலையெல்லாம் அழுக்காக்கி கையெல்லாம் அந்த க போட்டு கரட்டி அழுத்து கவுல கொடுத்து அப்படிதான் எடுத்தோம் அவங்க வந்து அதை ரொம்ப நல்லா பண்ணாங்க உடனே முழு டைம் என்ன எப்படி அது ஒரு மூணு வேரியேஷன் கேரக்டர் பண்ணிருக்காங்க ஜெசிகா ஹர்ஷினி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க

அதே சென்ட் மாஸ்டர் சில்வா அண்ட் ஹரி மாஸ்டர் அவர்களுக்கும் டிசைனர் தினேஷ் அண்ட் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய செல்வமூர்த்தி சார் அண்ட் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி அண்ட் இந்த படத்தின் சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கிய சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி சோ எப்பவுமே நான் உங்க சொல்லுவேன் நம்ம உங்க ஜெயிக்கிறோம் ஒருத்தர் ரொம்ப உச்சத்துக்கு போறான் இல்ல லைஃப்ல வந்துட்டு ரொம்ப ஒரு உயரத்துக்கு போகிறான் அப்படின்னு சொன்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் ராமாயணம் கூட சொல்லுவேன் ராமரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க ஆனா அதுக்கு காரணம் ராமர் மட்டும் இல்லை அதுல அவர் கூட இருந்து அவரை பத்தி பேச சீதா லக்ஷ்மணன் விபூஷ்ணன் பரதன் ராவணன் இப்படி எல்லா கேரக்டருமே சேர்ந்ததுதான் அந்த ராமன் அப்படின்ற ஒரு எலிவேஷன் அந்த மாதிரி யார இருந்தாலும் வாட்டில் ஒருத்த ஒரு உயரத்துக்கு போறாங்க அவன் மட்டுமோ அவன் மட்டுமே நம்மளோட டேலண்ட் மட்டுமே காரணம் இல்லை அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே காரணம் அப்படி என்னை இருக்கிற இங்க இருக்கிற என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எல்லாருமே அப்புறம் அந்த சுரீஷ் நண்பர் அந்த கடைசியில பார்த்திருக்காரு கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய ஒரு பார்த்து நினைப்பேன் என்னுடைய முதுகா இருந்து என்னுடைய டீம் எனக்காக எழுதிட்டு இருக்கிறது இந்த மேடையில எனக்கு வாய்ப்பு கொடுத்த எஸ்டிஆர்ல இருந்து இன்னைக்கு நாங்க ஹீரோவா இந்த பர்தலை ஆர்யா ல இருந்து இந்த இருந்து எல்லாருமே

என்ன அன்பு தொடர்ந்து அன்பு வச்சுட்டு இருக்கிறேன் மேலும் மேலான அன்பு சொந்தங்கள் அறிய அறியங்கள் இங்க ஒரு அன்பும் மிக முக்கிய ஒரு காரணம் அதுவும் நான் இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய சொந்தங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன் மாமா அக்கா அண்ணன் சித்தி அத்தை மகமாரி அவர்களுக்கும் எல்லா குட்டிஸ்கும்

அதனால இந்த வாழ்க்கைக்கு நன்றி கூறி மற்றும் மதன் மதன் அண்ட் பரத் டீம் ப்ரொடக்ஷன் பரத் கிஷோர் அண்ட் தேவ் அண்ட் கிருஷ்ணா ஜெய் சோ அவங்களுக்கும் எல்லாரும் மற்ற யாருக்கு தெரியல விக்டன் தெரியல எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு விடை பெறுகிறேன் போய் பாருங்க நல்ல படம் பயங்கரம் என்ஜாய் பண்ணுவீங்க குழந்தையோட பாருங்க ஒர்க் பண்ணிருக்கோம் பயமா என்ன சோ மச்